திரும்புற பக்கமெல்லாம் இனி பாஜகவுக்கு அடிமேல அடிதானா? ஏற்கனவே ஓபிசிங்க ஓட்டும் போச்சு, இப்ப பார்ப்பனர்கள் ஓட்டும் பாஜகவுக்கு இல்லாம போயிடும் போலயே. தனிப்பட்ட பிரச்சனையை அரசியலாக்கிய யோகி ஆதித்யநாத், யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக திரண்ட நூலான அணி, புலம்பும் உத்தரப்பிரதேச பாஜகவினர். இந்த செய்தி குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, காத்தடிக்கிற நேரத்துல மாவு விற்க போன கதையாகவும் கொற்ற மழை காலத்துல வந்துட்டு உப்பு விற்க போன கதையாகவும் தான் இப்ப பாரதிய ஜனதா கட்சியோட நிலைமை வந்துட்டு போயிட்டு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு மூவ் எடுத்து வச்சாலுமே அவங்களுக்கு அரசியல்ல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உல்டாவா போய் அவங்களுக்கே ரிவிட் அடிக்கிற நிலைமைக்கு ஆகுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீப காலமா அதுவும் மூன்றாவது முறையாக ஒன்றிய பிரதமராக நரேந்திரா பதவியேற்ற நேரம் தொட்டே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு திரும்பின பக்கம் எல்லாம் அடி மேல அடியா விழுந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் சரி செய்ய போலான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பிரச்சனை பூதாகரமாக கிளம்புது. அதுல இந்த பட்ஜெட்லேயே பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி கட்சிகளை சரி பண்ணும் அப்படின்றதுக்காக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிதிகள் அள்ளி கொடுத்து பார்த்தாங்க. அதுவே பாத்தீங்கன்னாக்கா மற்ற மாநிலங்கள் வந்துட்டு ஏகப்பட்ட எதிர்வினைகள் கிளம்ப ஆரம்பிச்சது. குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதிகள் வந்துட்டு கொடுக்கப்படல. அதுலயும் குறிப்பா தென்னிந்திய மாநிலங்களுக்கு முறையான நிதிகள் கொடுக்கப்படலன்னு சொல்லிட்டு போர்க்குரல்கள் வேகமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் கத்தி எடுத்தவன் கையும் சொறி பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காதுன்ற கதையா நம்மளுடைய யோகி ஆதித்யநாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது தேவையில்லாம ஏற்கனவே உத்தரப்பிரதேச பாஜகல யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக நரேந்திர ஆதரவாளர்களும் நரேந்திராவுக்கு எதிராக யோகி ஆதித்யநாத் ஆட்களும் முட்டி மோதிட்டு இருக்க இந்த சூழல்ல யோகி ஆதித்யநாத் ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதா கட்சிக்கு சாலிடா விழுந்துட்டு இருந்த ஒரு ஓட்டு வங்கியை வந்துட்டு காணாம போக வைக்க வேலையை தன்னுடைய சொந்த பகையால தன்னுடைய சொந்த அரசியலுக்காக செஞ்சு பாரதிய ஜனதா கட்சியோட பிரதான ஓட்டு வங்கியான பார்ப்பனர் ஓட்டு வங்கியவே உத்தரப்பிரதேச மாநிலத்துல கலைச்சு விடுற வேலையை பண்ணியிருக்கிறாரு. அது என்னன்னாக்கா உத்தரப்பிரதேச மாநிலத்துல பார்ப்பன சமூகங்கள்ல சற்று செல்வாக்கு பெற்றவராக பார்ப்பன சமூகத்துடைய அடையாளமாக அரசியல் அடையாளமாக கருதப்பட்ட நபர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிசங்கர் சிங். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோரக்பூர்ல ஒரு சிலை வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்தது. அந்த சிலை வைக்கிறதுக்கான பீடம் வந்துட்டு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அந்த பீடத்தை வந்துட்டு யோகி ஆதித்யநாத் வந்து உடைச்சி எடுத்திருக்குது. இதுதான் இப்ப வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்துல உண்டாக்கி இருக்குது. அது இந்த ஹரிபிரசாத் சிங் அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேச மாநிலத்துல பார்ப்பன சமூகங்களுடைய ஒரு அரசியல் முகமாக பார்க்கப்பட்ட நபர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கோரக்பூர்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல இரு சமூகங்களுக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனை வந்துட்டு உருவாகுது. அந்த பிரச்சனையின் போது பாத்தீங்கன்னாக்கா அங்க ஏகப்பட்ட அசம்பாவிதங்களும் நடக்க ஆரம்பிக்குது.
அதுலயும் அந்த சமயத்துல இந்த ஹரிசங்கர் சிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பன மாணவர்களுடைய பார்ப்பனர்களுடைய பிரதிநிதியா பார்ப்பனர்களுடைய அணியில வந்துட்டு இருக்கிறாரு. அவர்களுக்கு நேர் எதிரான அணியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தாக்கூர் சமூகத்தை சேர்ந்த வீரேந்திர பிரதாப் ஷாஹி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாக்கூர் சமூகத்துடைய முகமாக அந்த பக்கத்துல வந்து திகழ்ந்தாரு. இந்த இரண்டு அணிகளுக்கு இருக்கப்பட்ட பிரச்சனையில இந்த இவர்கள் இருவரும் பாத்தீங்கன்னாக்கா மாறி மாறி வந்துட்டு இது பண்றாங்க. இந்த இரண்டு பிரிவுகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில பார்ப்பனர்களுக்கு இந்த தாக்கூர் கம்யூனிட்டிக்கும் ஏற்பட்ட இந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏழு பேருடைய உயிர் வந்துட்டு பறி போகுது. இந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா வீரேந்திர பிரதாப் ஷாகு அவர்களும் கொஞ்ச நாள்ல இறந்துறாரு. அந்த சமயத்துலதான் கோரக்பூர்ல இருக்கக்கூடிய கோரக்நாத் மடத்தினுடைய பீடாதிபதியாக யோகி ஆதித்யநாத் வந்து பொறுப்பேற்கிறாரு. அதே நேரத்துலதான் அவர் வந்துட்டு அரசியலிலும் ஈடுபட்டு கொண்டு அந்த சமயத்துலதான் இந்த பிரச்சனை கையில எடுத்துக்கொண்டு தாக்கூர் சமூகத்துடைய முகமாக தன்னை மாற்றி கொண்டு வராரு. எப்ப யோகி ஆதித்யநாத் வந்துட்டு இந்த தாக்கூர் சமூக அணிக்கு வந்துட்டு தலைமை பொறுப்புல வர்றாரோ அப்பயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனர்களுக்கும் இவர்களுக்குமான மோதல் வந்துட்டு ரொம்ப கடுமையாகுது. இந்த அதாவது வந்துட்டு ஆண்ட ஜாதியும் ஆதிக்க ஜாதியும் யார் பெரியவர்கள்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ளே அடித்து கொள்ளக்கூடிய சூழல் வந்துட்டு உருவாக ஆரம்பிக்குது. இந்த நிலைமையில தான் ஹரிசங்கர் சிங் ரெண்டாயிரத்தி மூணுல வந்துட்டு சமாஜ்வாதி கட்சியில வந்துட்டு இணையிறாரு. அவர் சமாஜ்வாதி கட்சியில இணைந்தவொடனே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை வந்துட்டு கொடுக்கறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமாஜ்வாதி கட்சி யாதவர்களுடைய கட்சி அப்படின்ற ஒரு அடையாளத்தோட செயல்பட்டு இருந்து அந்த அடையாளத்தை மாற்றுவதற்காகவும் சமாஜ்வாதி கட்சி எல்லா க மக்களுக்குமான ஒரு அமைப்பு ஒரு கட்சியா மாறணும் அப்படின்றதுக்காக சோசியல் இன்ஜினியரிங்காக அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹரிசங்கர் சிங்குக்கு வந்துட்டு முக்கியமான பதவி வந்து கொடுக்கறாங்க. அப்படி கொடுத்து அவரை வந்துட்டு கட்சியிலையும் தக்க வைக்கிறாங்க. அதுவும் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் ஓட்டை கவர வேண்டும் என்பதற்காகவே இந்த ஸ்ட்ராட்டஜியை சமாஜ்வாதி கட்சி வந்துட்டு எடுத்திருந்தாங்க அந்த சூழல்ல. இந்த நிலைமை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குல வந்துட்டு ஹரிசங்கர் சிங் வந்துட்டு இறந்து போறாரு. அவருக்கு தான் கோரக்பூர்ல வந்துட்டு ஒரு சிலையை அமைக்கணும்னு சொல்லிட்டு சமாஜ்வாதி கட்சி வந்துட்டு முடிவு செஞ்சு அதுக்கான பீடத்தை வச்சிருக்காங்க. இந்த பீடத்தை தான் இப்பொழுது யோகி ஆதித்யநாத் வந்துட்டு உடச்சி எறிஞ்சிருக்காரு. தன்னோக்கும் ஹரிசிங் அவர்களுக்கும் இருந்த கூடிய தனக்கும் ஹரிசங்கர் சிங்குக்கு இருந்த கூடிய தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த வேலையை வந்துட்டு அவர் செஞ்சிருக்க தனிப்பட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அரசு இயந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இந்த வேலையை செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சியினர் மட்டும் இல்லாம பார்ப்பனர்கள் எல்லாருமே இப்பொழுது யோகியின் மீது கோபத்திலையும் இருக்கிறாங்க. இந்த கோப கொந்தளிப்பானது பார்த்தீங்கன்னா யோகியின் மீது மட்டும் இல்லாம இது கொஞ்சம் கொஞ்சமா இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மீது மாறிட்டு இருக்குதாமா. இதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹரிசங்கர் சிங்குக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் இந்த தனி தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியினால யோகி ஆதித்யநாத் வந்துட்டு அந்த பீடத்தை உடைச்சு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து தனிப்பட்ட விஷயமா பார்க்காம இதை தங்கள் சமூகத்தின் மீது தாக்குதலா அவங்க வந்து பாக்குறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த விஷயத்தை வந்துட்டு உத்தரப்பிரதேச பாஜகவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கே ரொம்ப கடுகடுப்பை ஏற்படுத்திடுச்சு. அவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வழக்கம் போல அவங்களுக்கு தெரிஞ்ச ரூட்டுல யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக பூஜைகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு பக்கம் ஏற்கனவே பலவிதமான இடியாப்பல் சிக்கலை சிக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா யோகியால கிளம்பி இருக்கக்கூடிய இந்த சிக்கலை எப்பட சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு விழி பிதுங்கி நிக்கிறாராமா. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கைவிட்டுட்டாருன்னு சொல்லிட்டு தாக்கூர் சமூக மக்கள் நரேந்திரா மேல கோபத்துல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஓபிசி சமூக மக்களும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீது மிகப்பெரிய கோபத்துல இருக்கிறாங்க, ஆத்திரத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு, கல்வி போன்ற உரிமைகளை வந்துட்டு தொடர்ந்து இவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சட்டங்கள் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாங்க. இடஒதுக்கீட்டு முறையை காலி செஞ்சு தங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பை வந்து பறிக்க பார்க்கறாங்கன்றதெல்லாம் இப்பொழுது ஓபிசி மக்கள் புரிந்து கொண்டதுனால மிகவும் ஆத்திரத்துல இருக்கிறாங்க நரேந்திராவின் மீது ஓபிசி மக்கள். இப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகி அவர்கள் செய்த காரியம் வந்து நரேந்திராவுக்கு சிக்கலை உண்டாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேச பாஜக அரசியலை பொறுத்த வரைக்கும் தாக்கூர் சமூக மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் நரேந்திராவுக்கு எதிரான மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா தங்கள் சமூகத்தை சேர்ந்த யோகி ஆதித்யநாத்தை நரேந்திரா அவர்கள் வந்துட்டு ரொம்பவும் அவமதிக்கிறாரு, அவரை மட்டம் தட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கட்சியோட செல்வாக்கு உத்தரப்பிரதேசத்துல சரிஞ்சிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேசத்துல பாஜகவின் கோட்டைன்னு சொல்லப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு அதுவே வந்துட்டு எல்லாம் காணாம போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தேவையில்லாம யோகி ஆதித்யநாத் தேவையில்லாம இந்த சமயத்துல குளவி கூட்டுல கை வைத்த மாதிரி ஹரிசங்கர் சிங்கோடைய அந்த சிலையின் மேல கை வைக்கிற வேலையை செய்தது நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு வந்துட்டு கொடுக்கும். யோகி ஆதித்யநாத்தோட இந்த ஒரு செயலால பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்களுடைய ஓட்டு உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இனி பெரும்பாலும் வந்துட்டு சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு தான் செல்லும் அப்படின்ற ஒரு பேச்சு வந்துட்டு பாஜக தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஓபிசி மக்களுடைய ஆதரவுல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஆதரவுல, பழங்குடி மக்களுடைய ஆதரவுல இந்த சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தது பூமிகர் சமூகம், பார்ப்பன சமூகம், தாக்கூர் சமூகம் தான். ஏற்கனவே நரேந்திரா செய்த செயலால தாக்கூர் சமூகத்துல எல்லாருமே கடுகடுப்புல இருக்காங்க. அதனால இந்த தேர்தலை தாக்கூர் சமூகத்துடைய பெரும்பாலான ஓட்டுகளும் சமாஜ்வாதிக்கும் இந்தியா கூட்டணிக்கு தான் செல்லும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா யோகி செய்த செயலால பார்ப்பனர்கள் ஓட்டு இந்தியா கூட்டணிக்கும் சமாஜ்வாதிக்கும் கொஞ்சம் ஓட்டு செதறமா இருக்கக்கூடிய பூமிக்கர் ஓட்டும் இனி எதிர்காலத்துல நடக்க அரசியல் மூவல்படி மாறி போச்சுனாக்கா பாரதிய ஜனதா கட்சியோட செல்வாக்கு அங்க வெறும் மண் போல ஆயிடும் உத்தரப்பிரதேசத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தொண்டர்கள் புலம்புறாங்க.
இந்த நிலைமையில தான் பாஜகவில் இருக்கக்கூடிய நரேந்திர ஆதரவாளர்களும் யோகி எதிர்ப்பாளர்களும் யோகி ஆதித்யநாத் தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்காக அறிவு கெட்ட அறவேக்காட்டு அரசியல் செய்வதால் கட்சிக்கு தான் ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்துட்டு உருவாகுது. வரப்போற தேர்தல்ல ஏற்கனவே வந்துட்டு இந்தியா டுடே நடத்தின சர்வே படி பார்த்தீங்கன்னாக்கா யோகியால தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடை வந்துட்டு உருவாகும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம சாலிடா கையில வச்சிட்டு இருந்த மூன்று சமூகத்து ஓட்டுகள்ல ஒண்ணு ஏற்கனவே நரேந்திராவால பாதிக்கப்பட்டிருக்குனாக்கா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்ப யோகி தன்னுடைய பங்குக்கு பார்ப்பனர்களுடைய பகையை சம்பாதிச்சிருக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பார்ப்பனர்களுடைய பெரும்பகுதி ஓட்டு நிச்சயமாக சமாஜ்வாதி கட்சிக்கு தான் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சியும் இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தோடனே ஒரு ஸ்மார்ட் மூவ் வந்து பண்ணாங்க. அது என்னன்னாக்கா சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்த அகிலேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற உறுப்பினரானதுக்கு பிறகு தன்னுடைய எதிர்கட்சி தலைவர் பதவி வந்துட்டு ராஜினாமா செஞ்சுட்டு அந்த எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த படா பிரசாத் பாண்டே அப்படின்ற ஒரு நபரை தான் நியமிச்சிருக்கிறாரு. இதுவே பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் ஓட்டை சமாஜ்வாதி கட்சி தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த சூழ்நிலையில கலை யதார்த்த அரசியலை புரிஞ்சுக்காம யோகி ஆதித்யநாத் முட்டாள்தனமாக இப்படிப்பட்ட வேலைகளை செய்யறது கட்சிக்கு இன்னும் பெரிய பின்னடைவை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் சாலிடா பாஜகவுக்கு இருந்த பார்ப்பனர்கள் ஓட்டு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சி பக்கம் இப்ப திருப்பி விட்டாருன்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் தங்களுடைய பேச்சுக்களை கேட்கறது இல்லைன்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் உடைய தலைமை வந்து ரொம்ப வேதனையில இருந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே யோகி ஆதித்யநாத்துக்கு வந்து சற்று கூடுதல் ஆதரவு கொடுத்து யோகியை தங்கள் பக்கம் வச்சுக்கலான்னு பார்த்தாக்கா இப்ப யோகி இந்த செய்த இந்த ஒரு செயலால என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் யோகியோட இந்த செயலால ரொம்பவும் காண்டாயி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு இந்த விஷயத்துல எதுவும் நம்ம வாயை திறக்க வேணாம் அப்படின்ற நிலைமைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையும் கம்முன்னு இருக்குதாமா. ஏற்கனவே அகிலேஷ் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் தங்களுடைய ஸ்மார்ட் மூவ் மூலமாக ஓபிசி மக்களுடைய ஓட்டுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சமாஜ்வாதிக்கும் இந்தியா கூட்டணி பக்கமும் அழகா கடந்த நாடாளுமன்ற தேர்தலை திருப்பி வச்சுக்கிட்டு அது வந்துட்டு தங்களை விட்டு போகக்கூடாதுன்னு ரொம்ப லாபகமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே போல எதிர்கட்சி தலைவர் பதவியை அகிலேஷ் அவர்கள் பார்ப்பன சமூகத்துக்கு கொடுத்து இத்தனை நாட்களாக எந்த பார்ப்பனர் சமூகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாலிட் ஓட்டா இருந்து ஆதரவு கொடுத்தாங்களோ அந்த பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரையே உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜகவுக்கு எதிர்கட்சி தலைவராக நிறுத்தி அந்த ஓட்டையும் பிரிச்சுக்கிட்டாங்க. இப்ப போய் வாண்டடா அந்த சிலை பிரச்சனையில வந்துட்டு யோகி ஆதித்யநாத் கைய வச்சதுனால இப்ப வந்துட்டு உத்தரப்பிரதேச அரசியல்ல பார்ப்பனர்களுடைய கோபத்துக்கு ஆளாகிட்டாரு. அதனால இழப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகி ஆதித்யநாத்துக்கு இல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சொல்லிட்டு கட்சி தொண்டர்களும் புலம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு உத்தரப்பிரதேச அரசியல் களத்தை பாஜக வெர்சஸ் காங்கிரஸ், பாஜக வெர்சஸ் சமாஜ்வாதி பார்ட்டி அப்படின்ற இருந்த நிலைமையை மாத்தி இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனர்கள் வெர்சஸ் தாக்கூர் சமூகம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டு யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச அரசியலை வந்து செஞ்சு காட்டிட்டாரு. இந்த நிலைமையில தான் யோகியுடைய தாக்கூர் சமூக ஓட்டாவது வந்துட்டு சாலிடா பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்குமான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பக்கம் நரேந்திரா வந்துட்டு யோகி ஆதித்யநாத்தை புறந்தள்ளுவதும் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக சிலரை உத்தரப்பிரதேச அரசை தூண்டி விடுவதான செயல்கள் செய்யும் போது யோகி ஆதித்யநாத்தை அவமதிப்பதாக அவரது ஆதரவுகள் நினைப்பதனால தாக்கூர் சமூகத்துடைய ஓட்டுகள் நரேந்திராவால பாரதிய ஜனதா கட்சி கிடைக்காம எப்படி வந்து பார்ப்பனர்கள் ஓட்டு வந்துட்டு இவருக்கு யோகி ஆதித்யநாத்னால பாஜகவுக்கு கிடைக்காதோ அதே போல தாக்கூர் சமூகத்துடைய ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நரேந்திராவால பாரதிய ஜனதா கட்சி கிடைக்காது. என்ன இருந்தாலும் சரி, இப்போதைக்கு யோகி ஆதித்யநாத்துடைய முட்டாள்தனத்தால பாஜகவுடைய அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி, நரேந்திரா அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டது நாட்டுக்கும் நல்லது இல்லாம போச்சு, அவருடைய கட்சிக்கும் நல்லது இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகளே புலம்புற நிலைமையில தான் இப்ப பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. சங்கிகளுடைய இந்த புலம்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு உண்மையிலே ஒரு விதத்துல சந்தோஷத்தை தான் கொடுக்குது. ஏன்னாக்கா நம்மை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய வீழ்ச்சி என்பதுதான் ஒன்றுபட்ட இந்திய நாட்டின் ஒற்றுமையை மீட்டெடுக்கும் மீட்டெடுக்கும் எழுச்சியாக அமையும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து அரசியல் நிகழ்வுகளை என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.